இருந்துக்கலாம். ஏம்மா அனிதா திட்டுறீங்களோ? ஏம்மா அவ பேசாம தானே இருக்கா, டீ கொண்டு வந்திருக்கா, குடிமா. ஏன் அவளை திட்டுறீங்க? உன்னை சொல்லி குத்தம் இல்ல, எல்லாம் என்ன சொல்லணும். கட்டி வச்ச இல்லையா உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி, அதனாலதான் இவ்வளவும் பண்றா. என்ன பண்ண தெரியுமா? அப்பத்தால நான் பேசிட்டு இருந்தா ஒட்டு கேட்கறாள் என்னன்னு சொல்லி, என்னன்னு கேள அவள. அனிமா என்னடா அம்மா என்னென்ன சொல்றாங்க, அப்படி செஞ்சியோ? ஆனா நீ எல்லாம் டேய் என் வயிற்றுல பிறந்தன்னு சொல்ல வெக்க கேடல, ஏன் அவளுக்கு இப்படி எல்லாம் பேசுற? அனியா கொனியா, சீ நீ ஒழுக்கும் இல்ல முதல்ல. ஏன் என் மேல கோபப்படுற? தப்பா சொல்லிட்டணும் நான் கேட்கறேம்மா, நீ கோபப்படாம இல்லை, கோபப்படாம இல்லை. ஆ அனி பேபி, சி, அனிதா வாமா உள்ள போலாம் வா, அவங்க எதை பேசிட்டு இருக்காங்க, வாமா வா வா அனிதா போ வா உள்ள வா.
இல்லமண்ட உன் ஆத்தால பேசாம இருக்க சொல்லு. சூட காப்பி கிடக்கு, மூஞ்சில ஊத்துன மூஞ்சில வெந்து போகணும், ஜாக்கிரதை சொல்லி வை உன் ஆத்தாளுக்கு.
என்ன சொல்றா? என்ன திட்டுறாளோ என்னன்னு சொல்லி தொலை. இல்லம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, என்கிட்ட எதை கேட்கறா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க பேசுங்க. பின்னிய ஒரு படிய நிக்கிறா, கூட்டிட்டு போ, மூஞ்ச பார்க்க சகிக்கல, கூட்டிட்டு போ. அனி சொல்லும் வா நம்ம இப்ப போலாம், அம்மா கோவமா இருக்கிறாங்க இல்லையா, வா உள்ள போ வா, முகத்தை அப்படி வைக்காத, நல்லா வெயி.
ஏங்க
சும்மா இரு, பிரியாணி வாங்கி தரேன் சரியா, கோவப்படாம வா. ஐயோ அம்மா எங்கிருந்து தான் கத்துக்கிறாளோ தெரியல, மூஞ்ச உடனே உடனே மாத்துறது. பிரியாணிக்கா? ஐயோ கடவுளே.
ஏஹ ஏதாச்சும் சொன்னீங்களா?
இல்லம்மா ஒன்னும் சொல்ல, வா மத்தியானமே வாங்கி தரேன். நடுமா உள்ள போவோம் நடு.
எத்த டீ வேணாம்.